இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான கழக படையை கட்டமைக்கும் பணியை துவங்கினார் கழக இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முழுவதும் சென்று கழக தொண்டர்களை ஊக்கப்படுத்துகிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
நாம சந்திச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு செமிஃபைனல்ஸ் தான், அதில் ஜெயிச்சிட்டோம். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் உண்மையான ஃபைனல் கேம்.
தலை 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 நிமிரு, உன் நரம்புகள் துடிக்குது, களம் இறங்கு, கண் இரண்டிலும் வெறித்தனம் பல மடங்கு, உன் முறை தொடங்கு, பகைவன் இருக்கின்ற இடத்தினை நீ அடைந்து.
ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் சிறப்பாக செயல்பட்ட கழக உடன்பிறப்புகளை கௌரவிக்கிறார். தன்னார்வலர்களுடன் கலந்துரையாட உள்ளார். கழக உடன்பிறப்புகள் அனைவரின் கருத்துக்களையும் கேட்டு அனைவரின் குரலுக்கும் செவிமடுக்கிறார் கழக இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கழக ஆட்சியை மீண்டும் அமைத்து சாதனை படைப்போம்.
அந்த ஃபைனல்ல நாம ஜெயிச்சாக வேண்டும்.